அடி தாங்க முடியல, வலிக்குது எனக்கு.
துணி இருந்தா எடுத்து கொடுங்க.
டெய்லி நீங்க கத்துற சவுண்ட் எங்களுக்கு கேக்குது. டெய்லி அடி வாங்குறீங்களா?
ஐயோ வேணா உங்கள் அம்மா வீட்டுக்கு போ.
சொல்லுங்க, சொன்னாதான் தெரியும். நான் இப்ப வந்து பார்க்கும்போது என் கண்ண முன்னாடி அடி வாங்கிட்டு தானே
போயிட்டு தானே
அடிக்க தான் செய்யறாரு, அடிக்காமலாம் இல்ல.
இருந்தீங்க. டெய்லி அடி வாங்கிட்டு தானே இருக்கீங்க.
உங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்ல
எங்களால வீட்டுல இருக்க
உங்கள் அம்மா வீட்டுக்கு
வேண்டியதானம்மா?
முடியல கூட.
கிளம்பு போ.
அம்மாட்ட சொன்னா அங்க பாத்துக்கிறது யாரும் இல்லை சார்.
சரி, அதான் நானும் சொல்கிறேன், அவன் நடிக்கிறாங்கல்ல, போய் உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு போ.
நான் இப்பவும் சொல்றேன் சார், என் கார் ரெடியாக வந்தாட்டி நான் இங்கே
நீ போ, உங்கள் அம்மாவோட சேர்த்து பார்த்து
சார், அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க.
இருக்கிறேன். என்னை அடிக்க வேணாம்னு சொல்றேன்.
அடிக்கிறதுக்காக டொமஸ்டிக் வயலன்ஸ் கம்ப்ளைண்ட் உங்க மேல கண்டிப்பா கொடுக்க தான் போறோம்.
யாரும் எனக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்றது இல்லை, யாரும் பாத்துக்க மாட்டாங்க.
நீங்க அவ்வளவு திமிர அடிச்சுட்டு பொண்டாட்டினா நீங்க அடிப்பீங்க, உதைப்பீங்க.
அங்க பாருங்க சார்,
இப்படி கால் இருக்கிற பொண்ணு, இவ்வளோ
பாருங்க சார், இதான் பிளேட் வச்சிருக்கு. நான் எப்படி நடக்க
முழுக்க முழுக்க நான் பார்த்துட்டு இருக்கேன்க்கா.
உடஞ்சிருக்கிற பொண்ண
அடிபட்டு ஆக்சிடென்ட் வந்து நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
பாத்துக்கிறேன்.
உங்க கூட.
இந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டெய்லியும் வந்து அவர் வந்து சந்தேகப்பட்டு அந்த அவங்களுடைய மனைவி வந்து போட்டு அடிப்பாங்களாம். அவங்களும் பயங்கரமாக கதவை சாத்திட்டு தான் அவர் வந்து அடிப்பாராம். அவரும் பக்கத்தில் வீட்டுக்காரங்களும் இவங்க கத்துற சவுண்டு நிறையா கேட்டிருக்கும் போல இருக்குது. ஏன்னா இவங்க அவங்க பக்கத்தில் இருக்கும்போது தான் லாஸ்ட்டாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போலீஸ் எல்லாம் விசாரணைக்கு வந்திருக்காங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்ன தெரிய வருது அப்படின்னாக்க பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அந்த அக்கா வந்து வேலைக்கு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே போயிட்டு அங்கே வேலை பார்த்துட்டு திருப்பி வரும்போது இங்கே வந்து சந்தேகம் வந்து இவருக்கு அவரோட ஹஸ்பண்டுக்கு வந்து சந்தேகம் வந்து பலமாக விழுகுது அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதனால் வந்து டெய்லியும் வந்து கேட்டிருப்பார் போல இருக்குது. ரொம்ப அசிங்க அசிங்கமாக கேவலமாக வந்து பேசுவாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேவலமாக பேசி அவங்க கூட போயினியா, இவங்க கூட போனியா, அவங்க கூட அந்த மாதிரி ரொம்ப தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணி சந்தேகம் அதிகமாக முத்துன காரணமாக டெய்லியும் இவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கும் போல இருக்குது. அப்புறம் ஏதோ எங்கேயோ வெளியே போகும்போது இந்த அக்காவுக்கு வந்து இவங்க ரெண்டு இவரு கூட தான் போகும்போது ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. காலே முடியாமல் இருக்காங்க. நல்லா இருந்தாலும் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல, முடியாத ஆளுங்கள்ட்ட போயிட்டு இந்த அளவுக்கு அவங்கள வந்து அடித்து சித்திரவதை பண்ணி அங்கே பாருங்கள், அவங்கள பார்த்தாவே நம்மளுக்கெல்லாம் யாருக்காவது வந்து அடிக்க தோணவே தோணாது. நடக்கவே முடியல. அவங்க வந்து நடக்க முடியாமல் அந்த கம்பி மாதிரி வச்சு தான் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி தான் நடந்து போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த அக்காவை போயிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, நைட்டு எல்லாம் கதவை சாத்திட்டு போட்டு அடி அடின்னு அடித்து பக்கத்தில் வீட்டுக்காரங்க டெய்லியும் வந்து கேட்டிருப்பாங்க போல இருக்கு. நல்ல வேளை அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இதுக்கப்புறமாவது தயவு செஞ்சு அவங்க வந்து அந்த அளவுக்கு பாதிக்காமல் இருக்கட்டும். அவங்க உடம்பு வந்து சரியாக வந்து குணமாகி வந்தாவே போதுமானது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் இந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் பிடிச்சா வாழுங்கப்பா, இல்லைன்னா வேறு ஏதாவது கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து அடிச்சுட்டு அவங்களால உடம்பு நல்லா இருந்தாலும் கூட பரவாயில்ல, அவங்களால நான் எழுந்திரிச்சு நடக்கவே முடியல. அப்படிங்கும்போது நீங்கள் அவங்கள போயிட்டு உங்களை நீங்கள் அடித்து அவங்கள்ட்ட போயிட்டு வீரத்தை காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது? பாவம், என்னை பொறுத்தவரைக்கும் அந்த அக்கா வந்து பாவம். அந்த அளவுக்கு போட்டு எழுந்திரிச்சு அவங்களால வந்து சரியாக வந்து நிற்க முடியல. அவங்கள போட்டு முடியாதவங்கள போட்டு அந்த அளவுக்கு அடித்து அப்போ அவங்க கதரில் பார்க்கும்போது நமக்கே வந்து என்ன சொல்கிறது, ஒரு மாதிரியாக இருக்குது. நமக்கே வந்து துக்கமாக இருக்குது. நம்மளுடைய மனசே வந்து அப்படியே பதபதைக்கிற மாதிரி அந்த மாதிரி அந்த காட்சி போயிட்டுருக்கு. நன்றி, வணக்கம்.